Hi friends, welcome to Tamil Ponnunga channel. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே பூஜை. லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து நான் பண்ண பூஜையில் தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து ஃப்ரைடேலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதனால காலையில் எழுந்து நான் வந்து நிலைவாசல் பூஜை பண்ணிவிட்டு துளசி பூஜை பண்ணிவிட்டு ஃப்ரைடே வந்து நான் ஃப்ரைடே ஃப்ரைடே இந்த பூஜைலாம் பண்ணுவேன். ஸோ பண்ணிவிட்டு மகாலட்சுமி பூஜையும் வந்து பார்த்திங்கன்னா நான் எவ்ரி ஃப்ரைடே பண்ணுவேன். ஸோ மகாலட்சுமிக்கு பிடித்தமான மல்லிகைப்பூ அப்புறம் வந்து தாமரைப்பூ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து அன்றைக்கி வந்து பூஜை பண்ணணும்.
மகாலட்சுமி.
அப்படி பூஜை பண்ணிங்கன்னா உங்களோட வீட்டில் செல்வ வளம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். எப்பயுமே எந்த பண தட்டுப்பாடே இருக்காது. அது மாதிரி முருகர் வந்து முருகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப உகந்தது. ஸோ அதனால் நான் முருகர் வழிபாடும் நான் அன்றைக்கி பண்ணுவேன். ஸோ அன்றைக்கி கந்த சஷ்டி வந்து படிக்கணும்னு முடிவு பண்ணனால நான் என்ன பண்ணேன், அன்றைக்கி முருகருக்கு வந்து அன்றைக்கி அபிஷேகம் ஆ அன்றைக்கி வந்து நான் அபிஷேகம் பண்ணலை. ஏன்னா சஷ்டிக்கு தான் நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி வந்து நான் பன்னீர் மட்டும் நல்லா தெளிச்சிட்டு பூக்களால் வந்து அலங்காரம் பண்ணி சஷ்டி வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஸோ நான் வந்து சஷ்டி வந்து சஷ்டி வந்து படிக்கணும்னா நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு நான் வேண்டியிருக்கேன். ஸோ நான் வேல்மாறலும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து படிச்சுட்டு வரேன். திருப்புகழும் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஒரு திருப்புகழாவது நான் டெய்லி வந்து பாராயணம் பண்ணிடுவேன். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து பண்ணேன். சஷ்டி வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வேல்மாறல் பூஜையும் வந்து காலையிலே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பண்ணுறப்போ எனக்கு வந்து நான் வந்து எப்பயும் போல் பூஜை பண்ணிவிட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஒளி, அந்த நம்ம விளக்கு போட்ட ஒளி வந்து பின்னாடி இருக்க கபோர்டில் எனக்கு வந்து தெரிஞ்சது. அது தெரிஞ்சிச்சு. சரி நான் ஓகே அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அதில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விட்டுட்டேன். அப்படின்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து பண்ணால் கடை பின்னாடி பார்த்தா எனக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து முருகரோட உருவம் மாதிரியே இருந்தது. ஆனால் வந்து தனியாக வந்து முருகர் இல்லாமல் வள்ளி தெய்வானோட இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து பின்னாடி வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்து எனக்கு நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ எனக்கு பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த மாதிரி இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே வந்து கூப்பிட்டோனையும் முருகன் வந்துட்டு ஏப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஸோ கூப்பிட்ட குரலுக்கு வந்து ஓடோடி வருபவன் வந்து கந்தன் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே யாருனாலையும் வந்து அது பொய்னே சொல்ல முடியாது. அது அவ்வளோ வந்து உண்மை. அது வந்து நல்லா நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எனக்கு அந்த ஃபஸ்ட்டு டேவே வந்து பார்த்திங்கன்னா அது தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து பாருங்கள் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுதா அப்படின்னு பாருங்கள்.
எனக்கு கரெக்டாக அந்த ஒளி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேராக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒளி வந்து அப்படியே அந்த இதில் பட்டு அப்படியே கரெக்டாக அந்த ஒரு உருவம் மாதிரியே இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனே தெரில, அதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ வந்து நான் அந்த ஃப்ரைடேலேருந்து இந்த சஷ்டி வந்து சஷ்டியும் வேல்மாறல் எல்லாம் படிச்சுட்டே வந்து வந்துட்டுருக்கேன். வேல்மாறல் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல இருந்தே வந்து படிச்சிட்ருக்கேன். எத்தனை நாள் நான் வந்து படிக்கிறேன்னு எனக்கு தெரில. ரொம்ப நாளாக வந்து நான் வந்து கண்டினியூவாக வந்து படிச்சுட்டே இருக்கேன். ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து நல்லாவே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிறப்போ நீங்கள் வேல்மாறல் வந்து எடுத்து வந்து அதை வந்து நம்பிக்கையாக, அதாவது முருகர் மேலே நம்பிக்கையாக அவருக்கு உண்மையாக நம்ம வந்து நம்மளோட பக்தியை வந்து அவருக்கு அர்ப்பணிக்கணும். அப்படி அர்ப்பணிக்கிறப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் கண் கூடாவே உங்களுக்கு பார்ப்பீங்க. ஸோ நான் வந்து பார்த்தது பார்த்திங்கன்னா ஓம்க்கு பின்னாடி அந்த ஒளி தெரியுது பார்த்திங்களா, இந்த விளக்கோட ஒளி வந்து அதில் படுது. ஸோ அந்த அந்த ரிஃப்ளெக்ஷன் பாருங்களேன், முருகர் மாதிரியே கையெல்லாம் வச்சு முருகர் வந்து அப்படியே நிற்கிற மாதிரியே எனக்கு அப்படியே நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அழுகையே வந்தது. ஸோ அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாள் பூஜையிலும் ஒவ்வொரு ரூபம் வந்து எனக்கு தெரிஞ்சது. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன்.